என்னண்ணே பீஸாவா?
ஆமாப்பா, நீயும் வேணா எடுத்துக்க ஒரு பீஸு, சாப்பிடு, நல்லா தான் இருக்கு.
இல்லண்ணே வேணாண்ணே, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. என்னண்ணே வீட்டுல அம்மா அக்கா எல்லாம் சௌக்கியமா நல்லா இருக்காங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க?
என்னல நக்கல் பண்றியா நீ என்ன?
நக்கலெல்லாம் பண்ணலனே, உங்களை போய் நான் நக்கல் பண்ணுவேனா? அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கும் போது நிலைமை ரொம்ப மோசமா இருந்தது இல்லனே, அதான் கேட்டேன் எப்படி இருக்கீங்க. வேற ஒண்ணும் இல்லை, தப்பா நினைச்சுக்கிறாதீங்க.
சிரிங்க, எல்லாரும் சிரிக்கிற மாதிரி தானே இருக்கியா நிலைமை, என்னத்த சொல்லப்போ.
அப்புறம் அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டீங்களானே, என்ன ஏதுன்னு?
எந்த விஷயம்ல?
அதானே அந்த பிரியாணி மேட்டர். அந்த பிரியாணி உங்க அம்மா சாப்பிட்டாங்களா கொட்டினாங்களா? ஒரே சஸ்பென்ஸாவே இருக்குண்ணே. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுதா?
நீ ஒன்று பண்ணு, எங்க அம்மா கிட்ட நேரா போய் அதை பத்தி கேட்டுட்டோம், ஏன் சொல்லுவா விளக்கமா.
ஐயோ எதுக்குன்னே வம்பு. அன்னைக்கு உங்க அம்மாவை பார்த்து நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்.
ஆ பயம் இருக்குல்ல, அப்ப அமைதியா இரேன். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை உனக்கு? ரொம்ப முக்கியம் அவ சாப்பிட்டாளா தூக்கி போட்டாளான்னு.
இருந்தாலும்னே அது தெரியாம என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. சாப்பிட்டாங்களா தூக்கி போட்டாங்களா?
ஒன்று பண்ணு, திரும்ப ஒரு பிரியாணி வாங்கிட்டு போய் குடு, ஒளிஞ்சிருந்து பாரு அவ சாப்பிட்றாளா தூக்கி போடுறாளா, உனக்கு உண்மை தெரிஞ்சு போயிடும்.
இந்த யோசனை கூட நல்லா தானே இருக்கு, பண்ணி பாப்போமோ அப்படி?
இல்ல சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா பண்ணி பார்க்க போறாங்க பாரு. இல்ல வேலையை போய் பாருங்க, நடக்கிற வேலையை பாருங்க. இது தேவையான உனக்கு இந்த வேலை? ம் அவ சாப்பிட்டா என்ன, தூக்கி போட்டா நம்மளுக்கு என்ன சொல்லு?
அதுவும் சரிதானே. அண்ணா சம்பளம் வந்துட்டா உங்களுக்கு?
நாளைக்கு தானேடா தருவாங்க, உனக்கு வந்துட்டோ?
இல்லண்ணே எனக்கும் நாளைக்கு தான். சும்மா கேட்டேன். இல்ல சம்பளம் சம்பளம் வந்தா அக்காக்கு ஏதாச்சும் புடவை கிடவை வாங்கிட்டு போற மாதிரி ஐடியா இருக்கா?
இல்ல நான் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ? உனக்கு போர் அடிக்குதோ? எங்க வீட்டுல சண்டை நடக்கிறத வச்சு நீ என்ஜாய் பண்றியோ?
ஏன்னா இப்படிலாம் கேக்குறீங்க? அடுத்த வீட்டுல சண்டை நடக்கிறத வச்சு யாராச்சும் சந்தோஷப்படுவாங்களா, என்ஜாய் பண்ணுவாங்களா?
பின்ன சும்மா இருக்கவனை பார்த்து புடவை வாங்கிட்டு போறியான்னு கேக்கிய. இப்ப எங்க அம்மா என்கிட்ட சண்டைக்கு வரதானே நீ இதை கேட்கா?
அக்காக்கு மட்டும்னா அக்காக்கு மட்டுமா, அம்மாக்கும் ஒண்ணு வாங்கிட்டு போக வேண்டியதா, அப்புறம் ஏன் சண்டை வருது?
நீ ஏதோ ஒரு முடிவோட தான் இன்னைக்கு வந்திருக்கா என்கிட்ட. நீ நீ அடி வாங்காம என்கிட்ட போக மாட்டா போல.
புடவை வாங்கி கொடுங்கன்னு சொன்னது ஒரு தப்பானே? நான் என்ன அம்மாக்கு மட்டுமா வாங்கி தர சொன்னேன்? அக்காக்கும் தானே வாங்கி தர சொன்னேன், ரெண்டு பேருக்கும் தானே வாங்கி தர சொன்னேன். இது ஒரு தப்பா? இதுக்கு அடிக்க வருவீங்க என்ன பார்த்து?
எனக்கு உன் மேல ஒரு சந்தேகம் இருந்துச்சு பத்துக்க, இப்ப அது கிளியர் ஆயிட்டு, கன்ஃபார்ம் ஆயிட்டு, அவன் தான் நீ.
என்ன சந்தேகம்?
நீ பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு அந்த காசை அப்பயே கொடுக்காம நானும் என் பொண்டாட்டியும் வந்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்து கொடுத்தா பாரு, அந்த சந்தேகம் தான். அப்ப நீ வேணும்னே எங்க வீட்டுல சண்டையை முடிச்சு விடுதான் இந்த பிளான் போட்டிருக்கா.
ஐயோ அப்படி இல்லைனே அப்படி இல்லைனே, நிஜமாலே நான் மறந்துட்டேனே காசு கொடுக்க. அதான் அதுக்கப்புறம் வந்து கொடுத்தேன். நிஜமாலே அம்மா உங்களுக்கும் அக்காவுக்கும் தெரியாம வாங்கி சாப்பிட்றாங்கன்னு எனக்கு தெரியாதுனே.
இருந்தாலும் உன்கிட்ட கொஞ்சம் உஷாரா தான்டா இருக்கணும், பாத்துக்கிறேன்.
இப்படிலாம் பேசுனீங்கன்னா அம்மா கிட்ட போய் அக்காவுக்கு செயின் வாங்கி கொடுத்தீங்கன்னு போய் சொல்லி கொடுத்துருவேன் பார்த்துக்கிடுங்க.
நீ செஞ்சாலும் செய்வடா, நீ செஞ்சாலும் செஞ்சிருவா. அப்படி எதையும் சொல்லி வச்சிடாத, நிம்மதியை கெடுத்துறாதடா.
அந்த பயம் இருக்கட்டும்.
உனக்கெல்லாம் மூணு குழந்தையா இருக்கிற இடத்துல கல்யாணம் நடக்கணும்டா, அப்பதான் உனக்கு என் கஷ்டம் புரியும்.
மூணு குழந்தையாவா? ஹை, ஜாலியா தானே இருக்கும் மூணு குழந்தையானா?
இப்ப கேட்கும் போது ஜாலியா தான் இருக்கும் மகனே. நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு எல்லாம் வரும்ல, இங்க இருந்து கிளம்பி கிளம்பி போவல்ல, அப்ப தெரியும் உங்க அம்மாவோட ரியாக்ஷன், பொண்டாட்டியோட ரியாக்ஷன் உனக்கு.